இதுக்கு பதில் சொல்ல முடியாம கொஞ்சம் யோஜனை பண்ணார். இருந்தாலும் சத்தியத்தை சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. பிரம்மாவை பொய் சொல்லிட்டா என்ன? வேதஸ்வரூபம். பிரம்மா ஸ்வயம் வேதம். மனசு வாக்கு பத்து தத்துவம் தானே. என்ன அழகு பாருங்க இந்த கதை. மனசு வசத்தியா வாக்கு வசத்தியா? மனசு வசத்தியா வாக்கு வசத்தியா? மனசு வாக்கு ரெண்டும் வேதத்தினுடைய பத்தினி. ஏனால் மனசும் வாக்கும் சேர்ந்துதான் வேதாத்தியனம் பண்ண முடியும். வேதம் வாக்கு, விஷயம் மனசு, ரெண்டும் பிரியாம தானே இருக்கும். பிரம்மதேவன் சொல்றார், ஜேஷ்டா பவசி வாக்தேவி ஸ்தானேனத்வம் சரஸ்வதி. எனக்கு நீ மூத்த மனைவியா ஆயிட்டதுனாலேயே ஸ்தானத்துல நீ பெரியவள், அது ஒன்னும் ஆட்சேபனை இல்லை. பாரதி வந்து எனக்கு இளைய மனைவியா இருந்த போதிலும் கூட அவள் மனசுக்கு அதிதேவதையா இருப்பதனாலே அவள் உன்னை விட பெரியவள், சிரேஷ்டமான. ஏன்னா மத்வைவ மனசா பூர்வம் வாச்சா வததி வை நரஹா. மனசால நினைக்கலன்னா வாயால பேச முடியாது. மனசுல நினைவு முதல்ல வருது, அப்புறம் தான் வாயால பேசுறோம். நினைவே வரலைன்னா தூக்கத்துல நினைவே வரல, அப்ப பேசுறாளா என்ன? முடிச்சுட்டு தான் நினைவு நிறைய வருது, அப்பதானே நிறைய பேசுறோம். நினைவே வரலன்னு சொன்னா எப்படி பேச முடியும்? மனசு அழிஞ்சு போன நிலை தூக்கம், மனசு அழிஞ்சு போன நிலை சமாதி, அப்ப நான் பேசுறாளா என்ன? மனசு ஒர்க் பண்ணும் பொழுதுதானே பேச முடியாது. அதனால நீ மூத்தவளா இருந்த போதிலும் கூட மனசுக்கு அதிதேவதையா இருக்கிறதுனால நீ பாரதிக்கு அடங்கிதான். பாரதி தான் மனசுக்கு அதிதேவதை அப்படின்னா சரஸ்வதிக்கு கோபம் வந்துடுத்து. உடனே பிரம்மாவை பார்க்கிறாள், மனசுக்கு அதிதேவதை அப்படின்னு வசத்தியா சொல்லிவிட்டேலே, நான் வாக்கு கிளம்பிடுறேன், நான் வாக்கு கிளம்பிடுறேன், இப்போ மனசு மட்டும் நினைக்கட்டான், என்ன பண்ண முடியும்? கக்க பக்க கக்க பக்கங்க வேண்டியதான், என்ன பண்ண முடியும்? நாங்க ரெண்டு பேரும் சமம்னாது சொல்லிருக்கலாம், ரெண்டு பேரும் சமம்னு சொல்லிருக்க. மூகசிக்கும் பலம் நாத சங்கல்பேனைவ கேவலம். ஊமையா போயிட்டானா அப்புறம் நினைச்சு உட்காந்துருக்க வேண்டியதான். வேணும்னு கேட்க முடியுமா? வேண்டான்னு சொல்ல முடியுமா? வெறும் சங்கல்பம் என்ன சுவாமி பண்ண முடியும்? மூகனா போயிட்டா என்ன அகௌரவிச்சு விட்டேன். தாவதேவ மனோதேவியா, ஒரு ஊமையான வெறும் சங்கல்பத்தால் என்ன உபயோகமோ அவ்வளவு உபயோகம் தான் உங்களுக்கு பாரதியால. மனோதேவதையால அவ்வளவுதான் பிரயோஜனம். தாவதேவ மனோதேவியா நனு லோகே பிரயோஜனம். ஸ்வசங்கல்பம் பகிர்வத்தும் வாக்தேவியா துமயா வினா. தான் சங்கல்பிச்சதை வெளியில சொல்றதுக்கு வாக்தேவியாகிய நான் இல்லைன்னா முடியாது. அதனால நான் ஸ்தானத்தினாலேயும் மூத்தவள், சக்தியினாலேயும் மூத்தவள். ஜேஷ்டாம் ஸ்தானேன சக்தியாஜ மாம் தியக்துவாத்ய சரஸ்வதி. நீங்கள் அபிமானத்தால பாரதியை கொண்டாடினே, நீங்க பாரதியே வச்சுங்க, நான் போறேன் என்று கோபிச்சென்று போயிட்டாளா சரஸ்வதி. இவர் தேடு தேடும் தேடுறார் சரஸ்வதியை. பிரம்மா நதி ரூபமாக பிரவகிச்சாள். சரஸ்வதி நதி, கங்கா யமுனா சரஸ்வதிங்கிறோம் இல்லையா, சரஸ்வதி நதியாக பிரவகிச்சு லோகத்துக்கு உபகாரமா போயின்று. சர்வ ஜனங்கள் ஸ்நானம் பண்ணட்டும், சர்வ ஜனங்கள் வாக்கு சித்தி அடையட்டும், லோகத்துக்கு உபகாரமா போயிடுவோம், ஒரு பொம்மநாட்டின் உருவமே தெரிய வேண்டாம் என்று நினைச்சு சரஸ்வதி நதியாக ஆகி சில சமயம் பிரம்மா அங்கேன்னு கூட்டும் போகலான்னு வருவல், அந்த இடத்துல மறைஞ்சுடுவள். பிரம்மா போயிடுவள் காணுமே, மறுபடியும் அங்கேருந்து வருவல். சரஸ்வதி அங்க கிளம்புறாளா, குருக்ஷேத்திரத்துல கிளம்பிருக்காளா, அங்கேன்னு பார்க்க வருவர், பற்று மறைஞ்சுடுவர். பிரயாகையில இருக்காளா அப்படின்னு பார்க்க வருவர் பிரம்மா, கங்கா யமுனாவுடைய அடியில போய் மறைஞ்சுடுவர். இப்படி சில இடங்கள்ல பிரகடனமாகியும் சில இடங்கள்ல அந்தர்வாகினியாகவும் பாரத தேசத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காள். பிரம்மா கண்ண தென்படாம சரஸ்வதி நதி. பிரம்மதேவன் ஒரு பெரிய அஸ்வமேத யாகம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சார்.
பத்னி இல்லாம பண்ண முடியாது. காஞ்சிபுரத்துல வந்து பண்ணணும்னு தோணித்து அவருக்கு. மூத்த மனைவிக்கு தானே பிராதானியம், இளைய மனைவி சென்றும் பண்ணலாம், இருந்தாலும் அவளுக்கு தானே பிராதானியம். பிரம்மதேவன் சரஸ்வதியை தேடி தேடி பார்த்தார், சரஸ்வதியை காண கிடைக்கல. அதுக்காக நாம் யாகத்தை தள்ளி போட வேண்டாம், இளைய மனைவியை வச்சுண்டு நாம் யாகத்தை பண்ணி விடலாம் அப்படின்னு நினைத்து கொண்டு யாகத்தை ஆரம்பிச்சு விட்டார் காஞ்சிபுரத்துல. இவர் மகரிஷிகள்லாம் என்ன பண்ணார்கள், சரஸ்வதி இடத்துல போய் சரஸ்வதீம் சாந்த ரூபாம் சமாதாய மகரிஷயகா காஞ்சியும் சம்பிரேஷயாமாசுகு எத்திர யஜ்ஞா பிரவர்த்ததே. சரஸ்வதியை பார்த்து, அம்மா இப்படி பர்த்தாட்ட கோபிச்சுக்க கூடாது, தர்மபத்னின்னு சொல்றது இல்லையா, இப்ப உனக்கு அந்த தர்மத்துல பங்கு போயிடுமே, அவர் பெரிய யஜ்ஞம் பண்ண போறார், நீ இருந்து பக்கத்துல இருந்தியானா யஜ்ஞ பத்னியாக அந்த தர்மத்துக்கு நீ உபயோகப்படலாம் இல்லையா, இப்ப நீ வந்துட்டியானா அந்த தர்மம் போயிடுமே, நீ உனக்கு அடுத்த ஸ்தானம் தானே இளையவளுக்கு, அதனால அவரை தேடி நீ போ, அவர் உன்னை சேர்த்துப்பார், நீ யாகம் ஆரம்பிக்கலாம் என்று மகரிஷிகள்லாம் சொன்னதும் சரஸ்வதி சாந்தமாக ஆகி வராள். சாந்தமாகி வரும்பொழுது நதி ரூபமா தான் வராள் காஞ்சிபுரத்தை நோக்கி. இங்க வந்து பெரிய கொட்டகா போட்டிருக்கு, தூபங்கள் புகை கிளம்புறது, வேத கோஷங்கள் காதுல விழறது. விசாரித்தால் என்ன ஆச்சுன்னு, யாகம் ஆரம்பிச்சாயிட்ட, பத்னி இல்லாம எப்படின்னா பாரதியை வச்சுன்னு ஆரம்பிச்சு விட்டான். பாரதியை வச்சுன்னு ஆரம்பிச்சுட்டாலும் கூப்பிட்டு அவமானப்படுத்தினது மாதிரி ஆச்சு. சரஸ்வதிக்கு கோபம் வந்துடுத்து. ஜன்கு மகரிஷியினுடைய யாகசாலையில புகுந்து அடிச்சு கங்காதேவி எப்படி அக்னிகுண்டம் உள்பட அணையாட்டிக்கிறேன்னு புறப்பட்டாலோ பாலவிகாரம் திருவிளையாடல், அதுபோல சரஸ்வதி நதி தேவி இந்த கொட்டகாயெல்லாம் பிச்சு எரிஞ்சு விடுறேன், இப்போ அக்னி குண்டத்தெல்லாம் அணைச்சு விடுறேன், இப்ப எவன் எனக்கு அணை போடுறான் பாப்போம் என்று நினைத்து கொண்டு நதியாக மகாவேகமாக புறப்பட்டு வராளாம் சரஸ்வதி. ததா திருஷ்டுவா கோபேன மகதாயுதா யஜ்ஞசாலாம் மஜ்ஜயிதும் நதி வேகவதி பபௌ. சரஸ்வதி வேகவதியின் பேர் வந்துடுத்து அவளுக்கு. காஞ்சிபுரத்துல மகாவேகத்தோட புரட்டி அடிச்சென்று வரா. சிப்ரம ஆலோல கல்லோனாம் கோலாகல கலஸ்வனாம் அருணாருண தோயாட்யாம் பிரவகந்தீம் இதஸ்ததா மகாவிருட்சாத் பாதயந்தீம் பிரவிசந்தீம் கிருஹாணி ச கரிஷந்தீம் லீலயா கிராமான் பசுபட்சி நராம்ஸ்ததா மஜ்ஜயந்தீம் முனீம் தேவான் ஆவர்த்தேஷு புனஃ புனஹ. சரஸ்வதி நதி தீர்த்தம் எப்பொழுதும் சிவப்பாக, கங்கா தீர்த்தம் வெள்ளையா இருக்கும், யமுனா தீர்த்தம் நீலமா இருக்கும், சிவப்பான தீர்த்தமா இருக்கும். சிவம் அந்த தீர்த்தத்தோடு கூட மகாபிரவாகம் வருதா, எங்கு பார்த்தாலும் பெரிய பெரிய மகாவிருட்சங்கள்லாம் சாயறது, வீடுகள்லாம் பிச்சை கொடுத்து எல்லாம் ஊறி போய் இடிஞ்சு போய் விழறது, காஞ்சிபுரமே அழிஞ்சுவிடும் போல இருக்க, கிராமம் கிராமமா அழிஞ்சு போயிடுத்து, பசு பட்சிகள்லாம் செத்து போய் முதக்கிறது, மகரிஷிகள்லாம் சுழல்ல மாட்டின்னு மூழ்கி மூழ்கி எழுந்துக்கிறாளாம். முழுகிறது அவளுக்கு சுவாபாவம், அவ பாட்டு ஓரத்துல மூழ்கிட்டு போயிடுவா, பிராத ஸ்நானம் மாத்தியாடிக ஸ்நானம் சாயம் ஸ்நானம். இப்ப சுழல்ல மாட்டிட்டு தலை தூக்க முடியாம மகர்ஷிகள் எல்லாமே திண்டாடுறா. அகஸ்தியர் உள்பட ஒண்ணும் பண்ணிக்க முடியல, சமுத்திரத்தை குடிச்ச அகஸ்தியர் உள்பட ஒண்ணும் பண்ணிக்க முடியல. கச்சபிகி மகரைகி மீனகி மண்டிதாம் பேண மண்டலைகி, எங்கு பார்த்தாலும் ஆமைகளும் முதலைகளும் மீன்களும் துள்ற நுரைகள் புடவையினுடைய பார்டர் போல இருக்கா. சரஸ்வதியும் விலோக்கியாதே. பிரம்மா அப்படி பார்க்கிறார். நாலு முகங்களாலே ரொம்ப கொட்டம் அதிகமாயிடும். இருந்தாலும் இப்ப உட்கார்ந்துக்கிறார். யாகத்துல தீட்சிதனா உட்கார்ந்துக்கிறார். இப்ப ஒன்னும் பண்ண முடியாது. யஜ்யத்துக்கு இப்படி போய் ஒரு விக்னம் பண்றாள். இவள் என்ன அகம்பாவம், என்ன அடங்கல பத்தியா இவள். யஜ்யம் பண்றேன், இந்த யஜ்யத்துக்கு போய் இப்படி பண்றாள், விரோதம் பண்றாளே. யஜ்யத்துக்கு சம்ரட்சகன் விஷ்ணுதான். விஷ்ணு யஜ்யம் பாகின்னு வேதமே கூப்பிடுறது. யஜ்ய சம்ரட்சகம் விஷ்ணு பிரார்த்தயாமாச சாத்விகா. யஜ்ய சம்ரட்சகனானே பகவானே பிரார்த்திக்கிறார். உடனே பகவான் அந்த சரஸ்வதி அதிவேகமாக வர பாதையிலே மத்தியே மார்க்கம் ததா விஷ்ணு சேஷபரியங்கமாஸ்ரிதா ரூபேண மகதா தத்ரேகே ததிருஷே சேதுவத் பிரபு. பெரிய ஆன மாதிரி படுத்துனுட்டா. ஒரு பொம்மநாட்டி இந்த புருஷனை தாண்டினா போகணும். மகாவேகத்தோட வந்தாலும் கூட இவரை தாண்டினா அந்தண்ட போகணும். இப்ப என்ன செய்யறா பாப் யாக நடக்கட்டாங்க. இவர் படுத்துட்டாராம் சேஷ சயனத்துல வேகவதியினுடைய சேத்து போல படுத்துனதுனால வேகா சேது அப்படின்னு இந்த பெருமாளுக்கு பெயர். நதி நதி வேகவதி தத்ரே சேது பூதம் ஜனார்தனம் விலோக்கிய சாந்தா தஸ்தௌ சா தடாகஸ்ய ஜலம் யதா. சரஸ்வதி சாந்தமாயிட்டா. அவள் வேகம் அடங்கி எடுத்து அப்படியே குளம் போல தேங்கி நிற்கிறார். அதிக்ராந்து வசக்தாசா விஷ்ணு சேஷான் கச்சாயினும். பகவான் விஷ்ணுவே மீறி போக முடியாதபடி அப்படியே நிற்கிறார். விற்த்தாந்தத்தை முடிக்கணும். சரஸ்வதி ரொம்ப நல்ல குணம் உடையவள். பர்த்தாட்டுக்கு கோபிச்சு இவளவு அட்டகாசம் பண்றாளேங்கிறதெல்லாம் லீலை வைஷா சரஸ்வதியா நகி கோபகா ஸ்வபாவதா. இதெல்லாம் லீலை, சுவாவமாக கோபம் இல்லை. லோகஹிதார்த்தம் நதி ரூபமாக பிரவகிக்கிறாள் அவள். நதி ரூபா பிரவகதி சாது லோகஹிதைஷினி. குருக்ஷேத்திரம் பிரயாகை முதலிய இடங்களிலே ஆங்காங்கு புலப்பட்டு தட்சிண தேச பரியந்தம் வந்து சன்ன ரூபமாவே காஞ்சிபுரத்திலையும் வேகவதிங்கிற பெயரோட கூட அவளே கோபக்காரியா இருந்தா அந்த தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணதுனாலே, அந்த குண்டத்துல ஸ்நானம் பண்ணதுனாலே நமக்கு சர்வதோஷங்களும் நிவர்த்தியாகும்னு சொல்ல முடியுமோ? தேவதைகளுடைய லீலை எம்பெருமானுடைய பிரபாவத்தை காட்டுறதுக்காக ஸ்மரணாத்து பாபநாசினி. அந்த வேகவதி அப்படிங்கிற நதியை இப்ப போய் ஸ்நானம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டா அந்தர்வாகினியா அவள் மறைஞ்சுனா இருக்கா. அதனால ஸ்மரணாது பாபநாசினி. வேகவதிங்கிற நதியை நான் ஸ்மரணம் பண்ணிவிட்டாலேயே பாபங்கள் போயிடும். திருவெக்கான் பேர் இந்த திவ்ய தேசத்துக்கு. பகவான் அப்படி படுத்திருக்கிற இந்த திவ்ய தேசத்துக்கு. ஈசைந்த அரவமும் வெற்பும் கடலும் பசைந்தங்கு அமுது படுப்ப அசைந்து கடைந்த வருத்தமோ கச்சி வேக்காவில் கிடைந்து கிடந்து இருந்து நின்றதுவும் அங்கு என்று கேட்கிறார் பேயாழ்வார். எம்பெருமானபடி படுத்திருக்கிறத வேகவதியினுடைய வேகத்தை தடுக்கிறதுக்கு படுத்திருக்கிறார் அப்படின்னு புராணம் இருந்த போதிலும் கூட முன்பு நீயே சமுத்திர மதனம் பண்ணினியே, அமுதம் கடைஞ்சியே, தேவாசுரர்கள் விட்டு போன பிறகு அந்த வாசுகியினுடைய தலையும் வாலையும் பற்றி கொண்டு நீயே கடைந்தாய். ஆயிரம் தலையோடு நீயே மலையினுடைய கொடுமுடியை பிடிச்சிருந்தாய். முதுக கொடுத்து நீயே அடியிலே இருந்து கலப்பினாய். அவ்வளவு பரிசிரமப்பட்டு கடைசியில அவர்களுக்கு அமிர்தத்தை கொடுத்து விட்டு இங்க வந்து இளைப்பார்கிறாயோ அப்படின்னு கேட்கிறார் பேயாழ்வார். எம்பெருமான் பள்ளி கொண்டிருக்கிறதுனால இந்த எம்பெருமான் காஞ்சி வரதனுக்கும் முன்னாடி தோன்றிய மூர்த்திகள் இவா எல்லாரும். அஷ்டபுஜம் வேகாசை. இந்த பெருமாள சுவாமி வேதாந்த தேசிகர் மங்களாசாசனம் பண்றார். காஞ்சி பாக்யம் கமல நிலையா சேதசோ அபீஷ்ட சித்திகி கல்யாணானாம் நிதிரவிகலகா கோபி காருண்ய ராசிகி புண்ணியானாம் நஹ பரிணதிரசௌ பூஷயன் போகிசையாகாம் வேகாசே துர்ஜயதி விபுலோகோ விஸ்வரக்ஷைக தீட்சைக ஹேது. காஞ்சி பாக்யம். இந்த எம்பெருமான் இருக்கிறது காஞ்சிக்கே பாக்யம். அவ்வளவு அழகான திருமேனி. இந்த காஞ்சியே உலகத்துக்கு ஒரு பூஷணம், அந்த காஞ்சிபுரத்துக்கு ஒரு பூஷணம் இந்த எம்பெருமான். கமல நிலையா சேதசோக அபீஷ்ட சித்தி. மகாலட்சுமி பெரிய பிராட்டியாருக்கு அவள் அபீஷ்டங்கள் எல்லாம் சித்தியாகும்படியான திருமேனியா. அப்பேற்பட்ட திருமேனி அவளுக்கு எம்பெருமானிடத்துல தானே அபீஷ்டம். அந்த அபீஷ்ட சித்தியான திருமேனிங்கிறார். என்னென்ன க்ஷேமங்கள் ஜீவகோடிகளுக்கு வேணுமோ அதெல்லாம் சேர்த்து வச்ச ஒரு புஞ்சம்ங்கிறார், நிதிங்கிறார்.